கடனின் கொடூரம் சுமார் 2400 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தேசத்தின் பொருளாதாரம் மற்றும் ஒரு தனி மனிதனின் நிதி மேலாண்மை குறித்து மிக தெளிவான விதிகளை வகுத்தவர் ஆச்சாரிய சாணக்கியர். அவரது அர்த்த சாஸ்திரம் மற்றும் Chanakya Neeti ஆகிய நூல்கள் செல்வத்தை எப்படி கையாள வேண்டும் என்பதை போதிக்கின்றன. சாணக்கியரின் பார்வையில் கடன் என்பது வெறும் பணப்பற்றாக்குறை அல்ல. அது ஒரு மனிதனின் சுதந்திரத்தை பறிக்கும் அடிமைத்தனம். கடன் வாங்கியவன் கடன் கொடுத்தவனுக்கு வாழ்நாள் முழுவதும் அடிமையாகிறான் என்கிறார் அவர். ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டுமானால் அவன் முதலில் செய்ய வேண்டியது தனது கடன்களை வேரறுப்பதுதான். ஒரு காட்டில் தீப்பிடிக்கும்போது நீங்கள் அணைத்த பிறகு ஒரு சிறிய நெருப்பு பொறி மிஞ்சினால் கூட காற்று வீசும்போது அது மீண்டும் மொத்த காட்டையும் எரித்துவிடும். அதுபோலத்தான் கடனும். சரி, அசல் தொகையை ஓரளவு கட்டிவிட்டோம், வட்டிதானே மிச்சம் இருக்கிறது என்று நீங்கள் அலட்சியமாக இருந்தால் அந்த வட்டி குட்டி போட்டு மீண்டும் உங்களை ஒரு பெரிய கடன் சுழலில் தள்ளிவிடும். எனவே கடனை ஒருபோதும் பாக்கி வைக்காதீர்கள். அது உங்கள் நிம்மதியை மட்டுமல்ல, உங்கள் வம்சத்தின் எதிர்காலத்தையே சிதைத்துவிடும். 2. இரண்டாம் தந்திரம், செலவுகளை சிறைபிடித்தல், ஃபினான்ஷியல் டிசிப்ளின். சாணக்கியரின் கூற்றுப்படி செல்வம் என்பது ஒரு குளத்து நீரை போன்றது. புதிய நீர் உள்ளே வருவதும் பழைய நீர் வெளியேறுவதும் அவசியம். ஆனால் நீர் வெளியேறும் வழி செலவு உள்ளே வரும் வழியை விட பெரிதாக இருந்தால் குளம் வற்றிவிடும். கடனை அடைக்க விரும்புபவர்கள் முதலில் செய்ய வேண்டியது தேவை, நீட் மற்றும் ஆசை, வாண்ட் ஆகியவற்றுக்கு இடையேயான வித்தியாசத்தை புரிந்து கொள்வது. உயிர் வாழ உணவு தேவை, ஆனால் ஆடம்பர உணவகத்தில் உண்பது ஆசை. உடலை மறைக்க ஆடை தேவை, ஆனால் பிராண்டட் ஆடைகளை வாங்குவது ஆசை. கடனாளியாக இருக்கும் ஒருவன் தனது கடனை தீர்க்கும் வரை ஒரு நிதியியல் துறவியாக, ஃபினான்ஷியல் மங்க் மாற வேண்டும். சமூகத்தில் மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என்ற கவலையை தூக்கி எறியுங்கள். மற்றவர்களை கவர வாங்கும் ஒவ்வொரு பொருளும் உங்களை இன்னும் ஆழமான குழிக்குள் தள்ளும். 3. மூன்றாம் தந்திரம், வருமானத்தின் பல வழிகள், மல்டிபிள் ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்கம். சாணக்கியர் ஒரு ராஜதந்திரி என்பதால் அவர் எப்போதும் ஒரு பேக்கப் பிளான் வைத்திருப்பார். அவர் சொல்கிறார், வருமானம் ஈட்ட ஒரு வழியை மட்டும் நம்பியிருப்பவன் அந்த வழி அடைபடும்போது பிச்சைக்காரனாகிறான். கடனை அடைக்க உங்கள் தற்போதைய சம்பளம் மட்டும் போதாது என்றால் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி கூடுதல் வருமானம் ஈட்டப் பாருங்கள். அக்காலத்தில் வணிகம், விவசாயம், கால்நடை வளர்ப்பு என பல வழிகளில் வருமானம் ஈட்ட அவர் அறிவுறுத்தினார். இன்றைய காலத்திற்கு ஏற்ப பகுதி நேர வேலைகள், சிறு முதலீடுகள் அல்லது உங்கள் அறிவை மற்றவர்களுக்கு பயிற்றுவிப்பதன் மூலம் வருமானத்தை பெருக்கலாம். சேமிப்பதன் மூலம் மட்டும் கடனை அடைக்க முடியாது. வருமானத்தை உயர்த்துவதன் மூலமே கடனை விரைவாக முடிக்க முடியும். நான்காம் தந்திரம், கௌரவத்தை பலி கொடுத்தல். கடனை தீர்க்கும் பாதையில் மிகப்பெரிய தடையாக இருப்பது ஈகோ அல்லது கௌரவம். கடன் வாங்குவதை விட உழைப்பது மேலானது என்கிறார் சாணக்கியர்.
பலர் தங்களுக்கு தெரிந்தவர்கள் பார்த்தால் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து எளிய வேலைகளை செய்ய தயங்குவார்கள். ஆனால் சாணக்கியர் சொல்கிறார், ஒரு மனிதன் கல்வி கற்கும்போது, உணவு உண்ணும்போது மற்றும் பணம் சம்பாதிக்கும்போது வெட்கத்தை விட்டுவிட வேண்டும். கடன் கொடுத்தவன் உங்கள் வீட்டு வாசலில் வந்து சத்தம் போடுவதை விட நீங்கள் ஒரு எளிய வேலை செய்து அந்த பணத்தை கொடுப்பது எவ்வளவோ மேலானது. உழைப்பில் அசிங்கம் எதுவும் இல்லை, கடனில்தான் அசிங்கம் இருக்கிறது. 5. ஐந்தாம் தந்திரம், வட்டியை கவனித்தல், தி இன்ட்ரெஸ்ட் ட்ராப். சாணக்கியரின் பொருளாதார நுணுக்கங்களில் ஒன்று எதிரியின் பலத்தை அறிந்து தாங்குவது. உங்கள் கடன்களில் எது அதிக வட்டி விகிதத்தை கொண்டிருக்கிறதோ, உதாரணமாக கந்து வட்டி அல்லது கிரெடிட் கார்டு கடன், அதை முதலில் குறிவைத்து அழியுங்கள். மற்ற சிறிய கடன்களுக்கு கொஞ்சம் அவகாசம் வாங்கினாலும் சரி, இரத்தத்தை உறிஞ்சும் அந்த அதிக வட்டி கடனை முதலில் முடிப்பதுதான் புத்திசாலித்தனம். இதைத்தான் நவீன பொருளாதாரத்தில் டெப்ட் அவலான்ச் மெத்தட் என்கிறார்கள். 2400 ஆண்டுகளுக்கு முன்பே சாணக்கியர் இதை சொல்லிவிட்டார். ஆறாம் தந்திரம், நட்பு மற்றும் உறவுகளில் நிதானம். செல்வம் இருக்கும்போது உங்களை சுற்றி 1000 உறவுகள் இருக்கும். செல்வம் இல்லாத போது நிழல் கூட உங்களை விட்டு பிரியும் என்பது சாணக்கியரின் கசப்பான உண்மை. நீங்கள் கடனில் இருக்கும்போது உங்கள் நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ ஜாமீன் கையெழுத்து கரண்டோர் போடுவதை தவிருங்கள். அதேபோல உங்கள் கடன் சூழலை தெரிந்தும் உங்களை ஆடம்பர செலவுகளுக்கு தூண்டும் நபர்களிடமிருந்து விலகியிருங்கள். உங்களை முன்னேற்ற தூண்டும் நபர்களுடன் மட்டுமே தொடர்பில் இருங்கள். ஏழாம் தந்திரம், எதிர்காலத்திற்கான திட்டமிடல். கடனை அடைத்த பிறகு மீண்டும் அதே தவறை செய்யாமல் இருக்க உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை எப்போதும் அவசர கால நிதியாக எமர்ஜென்சி ஃபண்ட் சேமிக்க வேண்டும். மழை வரும் முன்பே குடைபிடிக்க பழகு என்பார் சாணக்கியர். ஒருமுறை கடனிலிருந்து மீண்ட பிறகு மீண்டும் அந்த நரகத்திற்குள் செல்லாமல் இருக்க முதலீடுகள் மற்றும் சேமிப்பு குறித்த அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். வெற்றியின் ரகசியம் சாணக்கியர் சொல்கிறார், மன உறுதி கொண்ட மனிதனுக்கு அடைய முடியாதது என்று எதுவுமே இல்லை. கடன் என்பது ஒரு தற்காலிகமான மேகம் போன்றது. முறையான திட்டமிடல், கடும் உழைப்பு மற்றும் செலவுகளை கட்டுப்படுத்தும் ஒழுக்கம் இருந்தால் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அதை தீர்க்க முடியும். கடனை தீர்ப்பது என்பது உங்கள் பணத்தை திரும்ப கொடுப்பது மட்டுமல்ல, உங்கள் தொலைந்து போன கௌரவத்தையும் நிம்மதியையும் மீட்டெடுப்பதாகும். சாணக்கியரின் இந்த அறிவுரைகளை பின்பற்றுங்கள். இன்று நீங்கள் படும் கஷ்டம் நாளை நீங்கள் அனுபவிக்கப் போகும் சுதந்திரத்திற்கான விலை. நிமிர்ந்து நில்லுங்கள், திட்டமிடுங்கள், உழையுங்கள். வெற்றி நிச்சயம்.